ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்க கொலை தொடர்பாக பல ஆதாரங்கள் கிடைத்திருக்கின்றது. மிக விரைவிலே அந்த கொலையுடன் தொடர்புடைய பலர் கைது செய்யப்படுவார்கள் என்ற அடிப்படையிலே பாராளுமன்றத்துக்குள்ளே வைத்து பிமல் ரத்நாயக்க அமைச்சரவை பேச்சாளர் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். மேலும் முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா இன்றைய தினம் பிணையிலே விடுவிக்கப்பட்டிருக்கின்றார் கம்பஹா நீதிமன்றத்தினால். எனவே அவரிடம் நடத்தப்பட்ட பல விசாரணைகளிலும் பல உண்மைகள் வெளிவந்திருக்கின்றது என்ற விடயமும் இப்போது சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. மேலும் ஜான்சன் பெர்னாண்டோ வழக்கு, ஜான்சன் பெர்னாண்டோவுடைய மகனுடைய வழக்கிலே யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இன்னும் ஒரு முன்னாள் அமைச்சர், ராஜாங்க அமைச்சர் கைது செய்யப்படலாம் என்ற செய்திகளும் தீவிரமாக பரவ ஆரம்பித்திருக்கின்றது. மேலும் பிரதமர் ஹருணி அமரசூரிய மகாநாயக்க தேரர்களை சந்தித்து 6ஆம் ஆண்டு பாடப்புத்தகத்திலே இருக்கின்ற அந்த விடயம் தொடர்பாக விளக்கம் அளித்திருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகளில் எல்லோருக்குமே வணக்கம். முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் தொடர்பாக இன்றைய தினம் மிக முக்கியமான ஒரு விடயம் இடம்பெற்றிருக்கின்றது. குறிப்பாக கம்பகா நீதிமன்றத்தினால் முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் பிணையிலே விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார். எனவே டக்ளஸ் தேவானந்தா கடந்த 2 வாரங்களுக்கு முன்னர் கைது செய்யப்பட்டிருந்தார். அவருக்கு எதிர்வரும் 9ஆம் தேதி விளக்கமறியல் என்று சொல்லப்பட்டிருந்த அந்த நாள் இன்றைய தினம். எனவே இன்றைய தினம் அவரை நீதிமன்றத்துக்கு அழைத்து சென்று அங்கே நீதிமன்றத்தில் இடம்பெற்ற சில விடயங்களை முன்வைத்திருந்தார்கள். அவருக்கு ஏன் பிணை வழங்க வேண்டும் என்ற அடிப்படையில் குறிப்பிடப்பட்டிருந்தார். குறிப்பாக அவருடைய மருத்துவ விடயங்களை கருத்திலே கொண்டுதான் பிணை வழங்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. காரணம், சிறைக்கு சென்ற காலை சிறைக்கு செல்கின்றார் என்றால் மாலை அளவிலே அவர் உடனடியாகவே சிறைச்சாலை மருத்துவமனைக்கு சென்று விட்டார். மகர சிறைச்சாலையினுடைய மருத்துவமனைக்கு சென்று விட்டார். எனவே அங்கேதான் பல நாட்களாக இருந்தவர் இப்போது நீதிமன்றத்திற்கு கொண்டு வரப்பட்டிருந்தது கம்பகா நீதிமன்றத்திற்கு. கம்பகா நீதிமன்றம் தான் இப்போது அவருக்கு பிணை உத்தரவு வழங்கியிருப்பதாக சொல்லப்பட்டிருந்தது. இருந்தாலும் டக்ளஸ் தேவானந்தா அவர்களிடம் பல விசாரணைகள் இடம்பெற்றிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. காரணம், டக்ளஸ் தேவானந்தா அவர்களுக்கு 19 துப்பாக்கிகள் கொடுக்கப்பட்டிருந்தாம். 2001ஆம் ஆண்டும் அதற்கு பிற்பட்ட காலங்களிலும் 19 துப்பாக்கிகள் கொடுக்கப்பட்டதாக அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கின்ற போது அமைச்சரவை பேச்சாளர் நளிந்த ஜெயதிச இந்த விடயத்தை தெரிவித்திருந்தார். அவர் குறிப்பிடுகின்ற போது 2001ஆம் ஆண்டு தொடக்கம் டக்ளஸ் தேவானந்தா அவர்களுக்கு அவருடைய பாதுகாப்புக்காக 13 துப்பாக்கிகள் கொடுக்கப்பட்டிருந்தது. எனவே இந்த துப்பாக்கிகள் எங்கே என்ற விடயம், அதிலும் இந்த AK-47 வகை துப்பாக்கி, கை துப்பாக்கிகள், பிஸ்டல் வகை துப்பாக்கிகள் எல்லாம் அவருக்கு வழங்கப்பட்டதாம். அந்த துப்பாக்கிகள் எல்லாம் எங்கே? அதிலே ஒரு துப்பாக்கி தான் இந்த முன்னாள் அந்த பாதாள உலக குழுவினுடைய தலைவனாக இருந்த மாகந்துர மதுசின் கையில் இருந்தது. ஏனைய துப்பாக்கிகள் எங்கே என்ற அடிப்படையிலும் அவரிடம் விசாரணைகள் நடந்திருப்பதாக அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்திருந்தார். ஆனால் இன்றைய தினம் பிணையிலே முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா வெளியே வந்திருக்கின்றார். அதோடு இன்னும் ஒரு மிக முக்கியமான செய்தி என்று பார்க்கின்ற போது, இந்த ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்க கொலை விடயம். 2009ஆம் ஆண்டு இலங்கையில் இடம்பெறுகின்ற இந்த இனப்பிரச்சினையின் போது இறுதி யுத்தத்தில் இடம்பெறுகின்ற பல மோசமான விளைவுகள், இறுதி யுத்தத்தில் இடம்பெறுகின்ற பல கொடூரமான நிகழ்வுகளை எல்லாம் அவர் உடனடியாகவே தன்னுடைய சண்டே லீடர் பத்திரிகையிலே வெளியிட ஆரம்பித்து விட்டார். அந்த காலத்தில் இருந்த அரசாங்கம், குறிப்பாக Gotabaya Rajapaksa தொடர்பாகவும் Mahinda Rajapaksa தொடர்பாகவும் அவர்கள் செய்கின்ற பல மிக மோசமான செயல்கள் தொடர்பாகவும் தன்னுடைய ஊடகம் அதாவது பத்திரிகையிலே, இந்த சண்டே லீடர் என்ற பத்திரிகையிலே அவர் வெளியிட ஆரம்பித்திருந்தார். பல அநீதிக்கு எதிரான குரலாகவே அவருடைய குரல் இருந்தது. தமிழ் மக்கள் இந்த இன அழிப்பு இடம்பெறுகின்ற என்ற விடயத்தை கூட அதிலே சுட்டிக்காட்டியிருந்ததாக சொல்லப்பட்டது. எனவே அந்த காலப்பகுதியில் அவர் செய்த அந்த சேவைக்காகவே அவரை 2009ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே கொழும்பிலே வைத்து சுட்டு படுகொலை செய்திருந்தார்கள். ஊடகவியலாளர்கள் படுகொலை என்றால் அங்கே இங்கே என்று பார்த்தால் கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்ட ஊடகவியலாளர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதுதான் மிக முக்கியமான விடயம். அதிலும் இவர் ஒரு சிங்கள மொழி பேசுகின்ற ஊடகவியலாளராக இருந்தாலும் இவரையும் படுகொலை செய்திருக்கின்றார்கள். அதுவும் தன்னுடைய இனத்திற்கே அந்த படுகொலையை செய்த ராஜபக்ச தரப்பு தமிழர்களை விட்டா பார்க்கும் அந்த அளவுக்கு மோசமான விளைவுகளை 2009 இடம்பெற்ற அந்த இறுதி யுத்தத்திலே செய்து முடித்திருக்கின்றார்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும். இறுதி யுத்தம் இடம்பெறப் போகின்ற இது தொடர்பான விடயங்கள் வெளிவரக்கூடாது என்பதற்காகவே அதாவது இந்த லசந்த விக்ரமதுங்க படுகொலை செய்யப்பட்டிருக்கலாம். காரணம், 2009 தை மாதம் அளவிலே அவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இறுதி யுத்தம் மே மாதம் அளவிலே முடிவடைகின்றது. எனவே இந்த தை மாதம் என்றால் யுத்தம் கொஞ்சம் அகோரம் அடைந்திருந்த காலகட்டம். எனவே அதிலும் அவர் பல விடயங்களை குறிப்பிடுகின்றார் என்ற அடிப்படையிலே தான் கொழும்பிலே வைத்து சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார் லசந்த விக்ரமதுங்க. இவர் அந்த 2009 தான் மாத்திரம் ஆண்டு பார்க்கின்ற போது 1995ஆம் ஆண்டும் அநீதிக்கு எதிராக தன்னுடைய எழுத்துக்கள் மூலம் மக்களிடம் அந்த விடயங்களை கொண்டு சேர்த்ததற்காக 1995ஆம் ஆண்டு தன்னுடைய வாகனத்திற்குள்ளே வைத்து கடுமையாக தாக்கப்பட்டாராம். 1998ஆம் ஆண்டளவிலே அவருடைய வீட்டின் மீது குண்டு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. பின்னர் 2005 மற்றும் 2007 ஆகிய ஆண்டுகளிலே அவருடைய பத்திரிகையினுடைய அந்த நிறுவனம் அமைந்துள்ள பகுதியானது தீயிட்டு எரிக்கப்பட்டிருக்கின்றது. சண்டே லீடர் பத்திரிகையானது தீயிட்டு எரிக்கப்பட்டிருக்கின்றதாம். இருந்தும் அவர் தன்னுடைய சேவைகளை செய்து வந்தார். இறுதியிலே இவரை விட்டு வைத்தால் மிக மோசமான விளைவுகள் ஏற்படும் என்ற அடிப்படையிலே அவரை சுட்டு படுகொலை செய்திருக்கின்றார்கள். அப்போதிருந்த பாதாள உலக குழுவின் தலைவர். அப்போது பாதாள உலக குழுவின் தலைவர் என்றால் எல்லோருக்கும் யார் என்று தெரியும். காரணம், அப்போதைய பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் தான் பாதாள உலக குழுவின் தலைவராக இருந்தவர். எனவே அந்த நபர் அந்த குழுக்களால் தான் அவர் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த பாதாள உலக குழுவின் தலைவரால் அவர் மாத்திரமல்ல, பல தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். தமிழ் ஊடகவியலாளர்கள் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். சமூகத்திற்காக போராடுகின்ற, சமூக நீதிக்காக குரல் கொடுக்கின்ற பலர் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். எல்லாம் அந்த பாதாள உலக குழுவின் தலைவன், அரசிலே இருந்த பாதாள உலக குழுவின் தலைவனால் தான் இடம்பெற்றது என்பது மிக மிக முக்கியமான விடயம். அந்த நடவடிக்கையிலே தான் தங்களை பற்றி எழுதிவிட்டார், தங்களை பற்றிய உண்மைகளை பத்திரிகையிலே வெளியிடுகின்றார் என்ற காரணத்தினால் அந்த பாதாள உலக குழுவின் தலைவன் அந்த நபரை சுட்டு படுகொலை செய்திருக்கின்றார், ஊடகவியலாளரை சுட்டு படுகொலை செய்திருக்கின்றார் என்பதுதான் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு உண்மை. இந்த படுகொலை சார்ந்து 2 பேர் அந்த காலகட்டங்களில் கைது செய்யப்பட்டார்களாம். அதிலே ஒருவர் வாகன திருத்துனர், அதாவது வாகனம் திருத்தும் வேலைகளை செய்கின்றவர். அடுத்தது இராணுவ புலனாய்வு பிரிவினுடைய அதிகாரியும் கைது செய்யப்பட்டாராம். ஆனால் துரதிருஷ்டவசமாக இராணுவ புலனாய்வு பிரிவின் அதிகாரி 2013ஆம் ஆண்டு மஹிந்த ராஜபக்சவுடைய ஆட்சி காலத்திலே விடுதலை செய்யப்படுகின்றார். அவர் மீது எந்த குற்றமும் இல்லை என்று விடுதலை செய்யப்பட்டு விட்டார். உண்மையை சொல்ல போனால் அவர் மீது குற்றம் இல்லை தான், குற்றமிழைத்தவர்கள் தான் அவரை விடுவித்தது என்பது உண்மையான விடயம். அடுத்ததாக கைது செய்யப்பட்டிருந்த இந்த வாகனம் திருத்துகின்ற அந்த நபர் சிறையிலே தற்கொலை செய்து கொள்கின்றாராம். இதுதான் மிக மிக முக்கியமான விடயம். எனவே 2 ஆதாரங்களையும் அழித்து விட்டார்கள் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். இப்போது இந்த அரசாங்கம் இந்த விடயத்தை கையிலே எடுக்கும் என்று எல்லோரும் நம்பியிருந்தார்கள், நம்பிக்கொண்டுதான் இருக்கின்றார்கள். ஆனால் எடுத்து விசாரிப்போம் என்ற அடிப்படையிலே ஜனாதிபதியும் இந்த விடயத்தை சொல்லியிருந்தார். அதாவது தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தின் போது லசந்த விக்ரமதுங்க கொலை விடயம், எக்னலிகொட கொலை விடயம் என்று பலதரப்பட்ட விடயங்களை சுட்டிக்காட்டியிருந்தார். தராக்கி சிவராமன் அவர்களுடைய கொலை விடயங்கள் என்று எல்லாம் விசாரிக்கப்படும் என்ற கருத்தை தெரிவித்திருந்தார். இப்போது அதுவும் நேற்றைய தினம் பாராளுமன்ற அமர்வின் போது பிமல் ரத்நாயக்க அமைச்சரவை பேச்சாளர் பிமல் சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க அவர்கள் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். ரவி கருணாநாயக்க எழுப்பிய கேள்விக்குத்தான் அவர் இந்த பதிலை அளித்திருக்கின்றார். அதாவது இந்த லசந்த விக்ரமதுங்க கொலை தொடர்பான விடயங்கள் விசாரணைகள் இப்போது இடம்பெற்று வருகின்றது. மிக விரைவிலே அதனுடைய உண்மைத்தன்மை வெளியே கொண்டு வரப்படும் என்பதை சுட்டிக்காட்டியது மாத்திரமல்லாமல் அவருடைய கொலையை செய்தவர்கள் அரசாங்கத்திலே இருந்தவர்கள் தான் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அப்போதைய அரசாங்கத்தில் இருந்தவர்களும் பின்னர் எதிர்க்கட்சிகளாக இருந்தவர்களும் தான் அந்த படுகொலையை செய்தவர்கள் என்ற உண்மையை அவர் சொல்லியிருக்கிறார். மிக விரைவிலே இது சார்ந்த விசாரணைகள் நடத்தப்பட்டு அவர்கள் எல்லோரும் கைது செய்யப்படுவார்கள் என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இன்னும் ஒரு மிக முக்கியமான செய்தி என்று பார்க்கின்ற போது இந்த ஜான்சன் பெர்னாண்டோ, சிறையிலே அடைக்கப்பட்டிருந்த ஜான்சன் பெர்னாண்டோ நெஞ்சுவலி என்று இரண்டு மகன்களுக்கும் ஜான்சன் பெர்னாண்டோவுக்கும் ஒரே நேரத்திலே நெஞ்சுவலி ஏற்பட்டு டக்ளஸ் தேவானந்த் அவர்களுக்கு அண்மையிலே, அதாவது அவர் இருந்த அதே வைத்தியசாலை, சிறைச்சாலை வைத்தியசாலை அனுமதிக்கப்பட்டதாக சொல்லப்பட்டிருந்தது. இப்போது அவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளிலே இன்னும் ஒரு விடயம் வெளிவந்திருக்கின்றது. இந்த விடயம் முன்கூட்டியே வந்துவிட்டது. மீண்டும் ஒரு முறை அந்த நபர், அதாவது இந்த ஜான்சன் பெர்னாண்டோவுடைய மகனான ஜொஹான் பெர்னாண்டோவுக்கு அவருடைய அந்த எத்தனால் இறக்குமதி செய்து மதுபானம், அவர்கள் சாராயம் தான் காய்ச்சி இருக்கின்றார்கள் என்று தெரிகின்றது. அந்த மதுபானம் உற்பத்தி செய்த அந்த இடம் அமைந்துள்ள பகுதி அதுவும் யாழ்ப்பாணத்திலே இருந்த ஒரு முன்னாள் அமைச்சருக்கு சொந்தமானதுன்னு சொல்லப்படுகிறது. அதாவது விஜயகலா மகேஸ்வரன் அவர்களுக்கு சொந்தமானதாம். எனவே மிக விரைவிலே அவரிடமும் நிதி குற்றப்பிரிவினர் விசாரணைகளை மேற்கொள்ளப் போகின்றார்கள். எனவே அவரிடம் முன்னர் நடத்தப்பட்ட விசாரணைகளிலே அது வாடகை அடிப்படையிலே கொடுக்கப்பட்டதுன்னு சொல்லிவிட்டார். எனவே அந்த இடம் மாத்திரமல்ல, அதற்கு பக்கத்திலும் பல இடம் இருக்கின்றது, அதுவும் வாடகை அடிப்படையிலே கொடுக்கப்பட்டிருக்கின்றது என்ற விடயத்தை அவர் சொல்லியிருக்கின்றார். ஆனால் தனக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை. ஆனாலும் அதிலே வைத்துத்தான் இவர்கள் இந்த மோசடிகளை செய்திருக்கின்றார்கள் ஜான்சன் பெர்னாண்டோ தரப்பு. எனவே மீண்டும் ஒரு முறை இந்த நிதி குற்ற புலனாய்வு திணைக்கள புலனாய்வு பிரிவினர் மீண்டும் ஒரு முறை விஜயகலா மகேஸ்வரன் அவர்களிடம் விசாரணைகளை மேற்கொள்ள இருக்கின்றது என்ற செய்தியை தென்னிலங்கை இணையவழி ஊடகம் ஒன்று இந்த செய்தியை வெளிப்படுத்தி இருக்கின்றது. அத்தோடு நேற்றைய தினம் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தேன். பிரதமருக்கு எதிராக மகாநாயக்க தேரர்கள் களமிறங்கி விட்டார்கள் என்ற விடயத்தை. இதுதான் மிக மிக முக்கியமான விடயம். மகாநாயக்க தேரர்கள் 4 பேருடைய கடிதத்தோடு இந்த அரசாங்கத்திற்கு எதிராக கடிதம் வரப்போகின்றது. குறிப்பாக இந்த அரசாங்கம் மதச்சார்பற்ற நாட்டை உருவாக்கப் போகின்றது என்ற அடிப்படையிலே மகாநாயக்க தேரர்கள் ஒன்றிணைந்து விட்டார்கள் என்று சொல்லியிருந்தேன். அந்த விடயத்திற்கு காரணம் இந்த 6ஆம் ஆண்டு பாட புத்தகத்தை, அதாவது கல்வி சீர்திருத்தம் தொடர்பாகவும் 6ஆம் ஆண்டு பாட புத்தகத்திலே ஒரு இணைய குறியீடு ஒன்று அதில் இணைக்கப்பட்டிருந்தது. எனவே அந்த விடயம் சார்ந்துதான் இப்போது பெரும் பிரச்சனை. அதாவது ஓரின சேர்க்கையாளர்களுக்கான இணையத்தை அதில் இணைத்து விட்டார்கள். எனவே பிரதமரும் அப்படியான ஒரு செயற்பாட்டை தான் செய்கின்றார் என்ற அடிப்படையிலே கேவலமாக எதிர்க்கட்சிகள் பிரதமர் மீது அவதூறு பேசி வந்தார்கள். அதுக்கு ஒரு பெண் என்று கூட பார்க்காமல் அவதூறு பேசி வந்தார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அடுத்து அதோடு அவருக்கு எதிராக அவரை நம்பிக்கையில்லா பிரேரணையினூடாக வெளியேற்றுவதற்கு முயற்சித்து வந்தார்கள். இதிலே முன்னிலையிலே நிற்பது சஜித் பிரேமதாச தான் என்பது மிக மிக முக்கியமான விடயம். அப்படி இருக்கின்ற போதுதான் உடனடியாகவே எதிரணியினர் ஓடிச் சென்று, அதுவும் ஒரு பௌத்த பிக்கு ஓடிச் சென்று மகாநாயக்க தேரர்களிடம் சொல்லிவிட்டாராம், இப்படியெல்லாம் நடந்து விட்டது என்று. உடனடியாக கொந்தளித்த மகாநாயக்க தேரர்கள், என்ன எங்களிடம் கேட்காமல் பாடப்புத்தகத்தை மாற்றுகின்றார்களா, அதுவும் கல்வி சீர்திருத்தத்தை கொண்டு வருகின்றார்களா, இந்த அரசுக்கு ஒரு பாடம் படிப்பிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் 4 பேரும் கிளர்ந்தெழுந்திருக்கின்றார்களாம். உடனடியாகவே இதை கேள்விப்பட்ட பிரதமர் இன்றைய தினம் இந்த மகாநாயக்க தேரர்கள் 4 பேரையும் சென்று இருவரையுமே சென்று சந்தித்திருக்கின்றாராம் அஸ்கிரிய மல்வத்து மகாநாயக்க தேரர்கள். எனவே அவர்களை சந்தித்து பாடப்புத்தகத்தில் இருந்த பிழை தொடர்பாகவும் அது அச்சிடப்பட்டதில் ஏற்பட்ட அது தொடர்பான விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றது என்றும் இதற்கும் கல்வி அமைச்சிற்கும் தொடர்பில்லை என்பதை அவர் தெரிவித்தது மாத்திரமல்லாமல் தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும், அத்தோடு அந்த பாடப்புத்தகம் விநியோகிக்கப்படவில்லை என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றாராம். அத்தோடு அவர்கள் அந்த மகாநாயக்க தேரர்களுக்கும் பிரதமருக்கும் இடையிலான கலந்துரையாடலானது மிக சுமூகமாக இடம்பெற்றது என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயம். எனவே மகாநாயக்க தேரர்கள் மன்னித்திருப்பார்கள் என்று நினைக்கின்ற காரணம் அதை பார்க்கின்ற போது புரிகின்றது. காலிலே விழுந்து அவர்கள் ஆசீர்வாதம் வாங்குவது என்பது அவர்களுடைய மத முறைமை. அந்த பாட புத்தகங்கள் அத்தனையுமே கொண்டு வந்து மகாநாயக்க தேரர்கள் முன்னிலே அடுக்கி விட்டார்கள். காரணம், வாயால் சொன்னால் நம்ப மாட்டார்கள், பாட புத்தகத்தை பார்த்து தெரிந்து கொள்ளட்டும் என்ற அடிப்படையில் அந்த அளவுக்கு அரசாங்கம் மகாநாயக்க தேரர்களுக்கு பயப்படுகின்றது என்பதுதான் உண்மையான விடயமும் இந்த காணொலியை பார்க்கின்ற போது புரிகின்ற விடயமும் அதுவாகவே தான் இருக்கின்றது. எனவே இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெளிவுபடுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.